நீங்களும் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்னு பண்டம் கேட்டியல்ல, அதனால என்கிட்ட ஸ்நாக்ஸ் பண்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அந்தால கொஞ்சம் அரிசியை வறுத்து கொஞ்சோண்டு பொரிகடலை தான் கிடந்துச்சு, பொரிகடலை நிலக்கடலைன்னு அதை தான் வறுத்து கூட போட்டு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு மிச்சர் கணக்கா கொண்டு வந்து வச்சிருக்கேன் அரிசியை வறுத்தரிசியை. அதை போட்டு காப்பியை குடிங்க என்ன. ஆ சரிம்மா. சரி, நோட்டுக்கிட்டு வரல, காப்பியை கவுத்துறாதீங்க, புக்கு வரல குடிச்சிட்டு வேலையை பாருங்க. அம்மைக்கு அடுப்பங்கரையில கொஞ்சம் வேலை கிடக்கு, பாத்திரம்லாம் கழுவ வேண்டியிருக்கு. நான் போய் கழுவிய வேலையை பார்க்கேன்.
ஆ சரிம்மா. அப்பா கிட்ட சொன்னியா ஏ ஃபோர் ஷீட் வாங்க சொன்னேன்னு?
ஆ சொன்னேன் சொன்னேன், இப்ப போன பண்ணி சொன்னேன், இந்த வந்துருவேன் சீக்கிரம் வாங்கிட்டு வரேன்னாரு. ஏம்மா பரோட்டா மறக்காம வாங்கிட்டு வர சொல்லு, அப்புறம் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுமா ஸ்வீட் கடையில. ஆமா, உனக்கு பண்டம் உண்டா போதும், வேற ஒன்றும் தேவையில்ல. படிக்க வேலையை பாரு. இந்த வருஷம் பாஸ் ஆகலன்னு வைக்கி, அப்புறம் நீ பாத்திரம் சட்டி கழுவிக்கிட்டு வீட்டுல தான் கிடக்கணும், ஞாபகம் வச்சுக்க. அதுக்கப்புறம் நாலு மாடு வாங்கி தோட்டத்துல மேய்ச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்பிடுவேன், பாத்துக்க. போவே கொம்மி, நான் தடவை எப்படி அழகா பாஸ் ஆகி நானும் காலேஜுக்கு போறேன்னு பாரு. சந்தியா மாதிரி நானும் காலேஜுக்கு புது புது துணியா உடுத்துக்கிட்டு போவேன். பாப்போம் பாப்போம், மனசுல பாஸ் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு படி பாஸ் ஆகலாம். சரி, காப்பியை குடிச்சிட்டு படிக்க வேலையை பாருங்க, நானும் போய் வேலையை பார்க்கேன், நேராகுது.
ஆ சரிம்மா.
கடுங்காப்பி வித் வறுத்தரிசி செம்ம காம்பினேஷன்.
ஆமாம், வறுத்தரிசி நல்லா மொறு மொறுன்னு காப்பி குட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அள்ளி காப்பிக்குள்ளே போட்டு குடிக்க வேண்டியது தான்.
எப்ப காப்பிக்குள்ளே போட்டேன்னா கோந்துரம்ப, அப்புறம் நீ அள்ளி தான் திங்கணும் வேற.
பரவாயில்ல, அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் காப்பியில் ஊறி.
இப்ப எனக்கு கொஞ்சம் பேப்பர்ல எடுத்து தந்துட்டு தின்னுங்க. ஆஹா, எடுத்துலாம் தர முடியாது. இங்க வந்து தின்னுட்டு காப்பி குடிக்கிறதா இருந்தா குடி, இல்லாட்டினா அங்கேயே கடை. தீனி பண்டாரங்களா, எனக்கு தந்துட்டு தின்னுங்க, இல்லைன்னா அவ்வளோ இருக்கும் வயித்தால விரும்பத்துக்கிடுங்க.
இவ அந்த சோனி நாய்க்கு கொஞ்சம் கொடுத்துருங்க, இல்லாட்டினா கொறி போட்டு விட்ருவோம். அப்புறம் அவ்வளோ நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது, பாத்ரூமில் தான் கிடக்கணும், ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
எம்மா சோனி, இந்த அவளுக்கு நான் பேப்பர்ல எடுத்து தரேன் இரு. ம், அது அந்த பயம் இருக்கட்டும்.
என்ன தம்பி திடீர்னு இந்த பக்கம்? இந்த முத காப்பியை குடி. நீ திடீர்னு போன பண்ணி வீட்டுக்கு வரணும், எப்படி வரணும் என்னன்னு வழி கேட்டதும் நானும் என்னடா நினச்சேன். என்னடா என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, தோட்டத்தில் கடலை பிடுங்கினேன், அதான் கடலை கொஞ்சம் உனக்கு கொண்டு வந்து தரலாமேன்னு வந்தேன்.
தோட்டத்தில் கடலெல்லாம் போட்டிருக்கியாக்கோ?
ஆமாம், அந்த கடலை இந்த கம்பு பையில வச்சிருக்கேன் பேரு. தோட்டத்துல இருந்து நாலஞ்சு தேங்காய் உரிச்சு அதையும் எடுத்து போட்டிருக்கேன். முருங்கைக்காய் கொஞ்சம் வச்சிருக்கேன்.
அப்படியா, எங்கே பார்ப்போம்?
தோட்டத்தில் விளைஞ்ச காய் பழம்னு எல்லாம் இருக்கு.
ஆமாம், நிறைய கொண்டு வந்திருக்கியே.
ஆமாக்கா. சரி மாமா எங்க?
அவிய கடையில் இருப்பாவ, கடையை மூடிட்டு வர பத்து பதினோரு மணி ஆகும்.
ஐயா அப்படியா? உனக்கு ஒரு மொவனும் மொவலும் உண்டுல்ல, எங்க பிள்ளைகளு? ஐயா ரெண்டு பேரையும் கூப்பிடு, பாத்திரியம் கையோட.
என்ன நேரமோ என்னமோ தெரில, என் பயலை உனக்கு காட்டவே முடிய மாட்டேங்கு. இப்போ தான் பேப்பர் என்னமோ ஏ ஃபோர் சீட்டு அசைன்மெண்ட் எழுதுறதுக்கு என்னமோ ப்ராஜெக்ட்டுக்கு எழுத தேவைப்படுதுன்னு சொல்லி வாங்க போனான். நீ அவன் பைக் எடுத்துக்கிட்டு போவையும் தான் ஃபோன் பண்ணுனான். ஏக்கா எங்கே இருக்கா என்ன எங்கே எப்படி வரணும்னு சொல்லிக்கிட்டு. அவன் இனிமேல் போயிட்டு ஃப்ரெண்டு பயல்வட்டெல்லாம் பேசிட்டு எடுத்துட்டு வருவான். ஏதாவது ஒரு சாக்க சொல்லி இப்படி தான் வெளியே போயிட்டு ராத்திரி லேட்டாக வரது.
அப்படியா? அப்போ உன் மொவளையாவது கூப்பிட்டு நான் அவளையாவது பார்த்துட்டு போறேன்.
சின்னவா அது என் வீட்டுக்கார தங்கச்சி மாவா இருக்கல்ல, அவ கூட நல்லா ஜோடி சேர்ந்துக்கிட்டு சுற்றுவா. அதனால அவ கூட இருந்து படிக்கணும்னு சொல்லி அவ வீட்டுல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. எப்போனா லீவுக்கு மட்டும்தான் வருவா பார்த்துக்க.
அப்படியா? அவரு தங்கச்சிக்கு மொவளுக்கு ரெண்டு பிள்ளைகளோ?
ஆமாம், அவளுக்கும் ஒரு மொவையும் ஒரு மொவா, ரெண்டு பேர்.
சரி சரி. அப்போ உன் ரெண்டு பிள்ளைகளையும் நான் இனிமேல் எப்போதான் பார்க்க போறேன்னோ தெரியல.
ஆமாம், உன் பிள்ளைகள் ரெண்டையும் நானும் பார்த்ததில்ல, நீயும் என் பிள்ளைகள் ரெண்டையும் இன்னும் பார்க்க முடியல. என்னைக்கு அதெல்லாம் பார்க்க நேரம் கூடி வருதோ தெரியல.
ஆமாக்கோ, பாத்தியா
உன் மொவளும் ரெண்டு பேரும் என்ன பண்ணியாவே?
ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு தான் இருக்காவ. மூத்தவா திருச்செந்தூரில் தான் காலேஜில் சேர்த்து விட்ருக்கேன். இளையவா பன்னெண்டாவது படிக்கா, இங்கே உடன்குடியில தான்.
அப்படியா? திருச்செந்தூர்லயா படிக்க உன் மொவா மூத்தவா காலேஜா?
ஆமாம், ஃபஸ்ட் இயர் இப்போ தான் சேர்த்து விட்டேன்.
என் மகனும் திருச்செந்தூர் காலேஜில் தான் படிக்கான், அவனும் ஃபஸ்ட் இயர் தான்.
அப்புறம் ரெண்டு பேரும் பிள்ளைகளும் ஒரே காலேஜில் தான் படிக்குவளோ? அப்போ அதுவும் ரெண்டு மாவது பார்த்துருக்குமா என்னன்னு தெரியலையே.
உன் மொவா என்ன குரூப் படிக்கா?
ஏன் மொவளை இன்ஜினியர் சேர்த்து விட்ருக்கேன்.
என் மகனும் இன்ஜினியரிங் தான். இன்ஜினியரிங்ல நிறைய இன்ஜினியர் உண்டே, அதில் என்னதுன்னு உனக்கு தெரியுமா?
ஐயே, எனக்கு அது தெரியாத.
என் மகன் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்காம பார்த்துக்க. அதுலேயும் நிறைய டிபார்ட்மெண்ட் சொல்லுவா பார்த்துக்க, இந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்லாம்.
ஐயா அப்படியா? நமக்கு படிப்பை பற்றிலாம் பிள்ளைகள்கிட்ட நான் எதுவும் கேட்டதில்லை. பள்ளிக்கூடத்துகளுக்கு காலேஜுகளுக்கு ஃபீஸு கீஸுக்கு காசு வேணும்னா அவங்க அம்மா கிட்ட வாங்கிக்கிடுங்க கொடுத்துருக்கேன்னு இருவேன். லட்சுமிக்கு தான் ஏதாவதுன்னா விஷயம் தெரியும்னு நினைக்கேன். நான் படிப்பை பற்றி பிள்ளைகள்கிட்ட எதுவும் பேசியது கிடையாது.
பேசணும்ல, பேசி தெரிஞ்சு வச்சுக்கிடாண்டாமா இதெல்லாம்.
ஆமாம் பத்தியா?
சரி, சரண் வரட்ட வீட்டுக்கு, அவன்கிட்ட நான் கேட்டு பார்க்கேன். சரி, நீங்கள் வீட்டுக்கு என் வீட்டுக்கு வர விஷயம்லாம் லட்சுமிக்கு தெரியுமா எப்படி?
ஐயே நீ வேறக்கா சும்மா இரு. அவளுக்கெல்லாம் விஷயம் தெரியாது. நானே அன்னைக்கு பெரியக்காவை பார்த்ததுன்னு தான் எனக்கே நீங்கள் நிற்கிறது தெரியும் கடையில். உங்ககிட்ட அன்னைக்கு நான் நம்பரை வாங்கியிருக்கேன். வேற நம்ம என்ன பேசிக்கிட்டா இருக்கோம்? இப்போ நாங்கள் வாரேன்னு தெரிஞ்சேன்னா அவள் அப்போ நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்காவ போல, இவ ரெண்டு பேரும் அக்காளும் தம்பியும் அப்படின்னு நினச்சிக்கிடுவா.
ஆமாம், உன் பொண்டாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சு அவ்வளவுதான்.
இன்னைக்கு தோட்டத்திலேயே நிறைய வேலை பத்துக்க. அவள் காலையிலேயே சாப்பாடு செய்யல, கஞ்சி ஊற்றிக்கிட்டு தான் தோட்டத்துக்கும் வந்தா. அதனால ராத்திரிக்கு சாப்பாடை வாங்கிட்டு பிள்ளைகளுக்கும் வாங்கிட்டு வாரேன்னே. பிள்ளைகளாம் வந்து வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்குமா இருக்கும். அப்புறம் லேட்டாக தான் அவளும் தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு போனான். எனக்கும் உடம்புடிக்கு வர வேண்டிய வேலை இருந்தா அந்த ஒரு கம்பு வயல எல்லாம் எடுத்து போட்டுட்டு உனக்கு கொண்டுட்டு வந்தேன்.
ரமணி, ரமணி, அட யாரது வீட்டுக்கு புதுசா ஒரு ஆள் வந்திருக்கு?
ஆ வாங்க வாங்க.
வாங்க மாமா.
இங்கே பாருங்கங்க, என் தம்பி தோட்டத்தில் கடலை வச்சு பிடுங்கன்னு சொல்லி கடலை அப்புறம் தேங்காய் கிங்காய் நிறைய கொண்டு வந்திருக்கான்.
ஆ நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்க தம்பி உனக்கு கடலை கொண்டு வந்ததுக்கு பதிலா கொஞ்சம் கலங்கு கொண்டு வர சொல்லிருக்கலாம்ல.
என்ன மாமா கலங்கா வேணும்? இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கலங்கி வியாபாரிட்ட கலங்கு பிடுங்கி கொடுத்தோம். அப்போ சொல்லியிருந்தா கொஞ்சம் கலங்கு சேர்ந்தாப்புல பிடுங்கி கொண்டு வந்திருப்பானே.
ஆமாம், கிழங்கு வந்துட்டு தோட்டத்தில் கிடக்கலண்ணே.
ஆமா, உங்க அக்கா சரியான கலங்கு பைத்தியம்.
சரிக்கா, அடுத்த முறை வரும்போது உனக்கு கலங்கு பிடுங்கி கொண்டாரேன்.
தயவு செய்து அடுத்த முறை வந்தேன்னா கலங்கு பிடிங்கி கொடுத்துருங்க. உங்க அக்கா கலங்குக்கு ஆசைப்பட்டு கடைசியில தாலி செயினை பறி கொடுக்க பார்த்தா திருச்செந்தூர் கோயில்ல.
ஐயே என்ன சொல்றீங்க?
ஐயா ஆமா தம்பி, கோயிலுக்கு போயிருந்தோம் பத்துக்கு, திருச்செந்தூர் கோயிலுக்கு. அங்கே இவர்கிட்ட கலங்கு ஆசைப்பட்டு கலங்கு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டேன். ஒரு திருட்டு பையன் செயினை பிடிக்கிட்டு ஓடிட்டான்.
ஐயே அதுக்கப்புறம்?
அப்புறம் திருச்செந்தூர் காலேஜில் படிக்க பிள்ளை தான், ஒரு பிள்ளை அங்கே கோயிலுக்கு வந்த பிள்ளை தான் அந்த திருட்டு பையில பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்துருக்கு. அந்த பையன் திருடனை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துட்டோம், செயின் இப்படி காணாமல் போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷனில். அப்புறம் போலீஸ்காரன் எங்களுக்கு ஃபோனை பண்ணி அந்த பிள்ளைகிட்ட இப்படி திருட்டு பையிட்ட இருந்து பிடிங்கி எங்கிட்ட தந்தான்னு சொல்லி போலீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணாவ. அந்த பிள்ளையால தான் எங்களுக்கு செயின் கிடச்சிச்சு.
ஐயா அப்படியா? யார் பெத்த பிள்ளையோ?
ஆமா, அந்த பிள்ளைகள் காலேஜ் கட்டடிச்சிட்டு வந்ததும் நமக்கு நல்லதா தான் இருந்திருக்கு. நம்ம சரண் படிக்க காலேஜ்ல உள்ள பிள்ளை தானா, நம்பர் எல்லாம் வாங்கிட்டு வந்தான். ஒரு நாள் அந்த பிள்ளை வீட்டுக்கு போனோம், போயிட்டு நன்றி சொல்லிட்டு வரணும்.
அதுக்கு தான் வண்டி வெளில போகும்போதும் எந்த இடத்துக்கு போனாலும் பொதுக்கூட்டத்துக்கு போனால் கொஞ்சம் முந்தானே எடுத்து கழுத்தை சுற்றிக்கிடணும். தங்க விற்க விலைக்கு அசால்ட்டாக இருக்கலாமா இப்படி?
சரி, கோயில் தானே, கோயில் எப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல.
அதான் முக்கியமாக கூட்டம் வர்ற இடத்துல தான் கவனமாக இருக்கணும்.
சரி, என்னங்க இந்த நேரத்தில் வந்திருக்கிய வீட்டுக்கு? எப்பயும் கடை அடைச்சிட்டு லேட்டாக தானே வருவியே?
ஆமா, ஒரு ஆர்டர் பில்லு அங்க டிரால வச்சுட்டேன், அதான் எடுக்கிறதுக்கு வந்தேன். அட்ரஸ் எல்லாம் அந்த பில்ல தான் இருந்துச்சு, சரி அதை எடுத்துட்டு போவோமேனு வந்தேன்.
அப்படியா? சரி, ஒரு தடவை காப்பி குடிக்கலாம், சூடாக தான் கிடக்கு பால்.
சரி கொஞ்சம் ஊத்திட்டு வா பாப்போம், குடிச்சிட்டு போறேன்.
ஆ சரி, இருங்க வாரேன். தம்பி நீ காப்பியை குடியா, ஆறுது பேரு.
ஆ சரிக்கா.
அப்புறம் எப்படி போகுது? தோட்டம் துறவு தான் பார்த்துட்டு நடக்கீலோ?
ஆமாம்.
இல்ல நீ என்னல திடீர்னு எங்க ஊருக்கு வந்து நின்னுக்கிட்டு எனக்கே போன் அடிச்சுக்கிட்டு நிக்கா?
அது ஒன்றும் இல்லை குமார், இந்த ஏ ஃபோர் ஷீட் பண்டில் மட்டும் சந்தியாட்ட கொடுத்துருக்கீங்கள.
இல்ல இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்ல? உன்கிட்ட சந்தியா வாங்கிட்டு வர சொன்னலா, இப்ப ரெண்டு பேரும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டியலோ?
சந்தியா எப்பயாயினும் ஏதாவது மெசேஜ் போட்டால் ரிப்ளை பண்ணுவா. ஆனால் இப்போ இந்த ஏ ஃபோர் ஷீட் வேணும்னு மெசேஜ் பண்ணது சந்தியா இல்லை, கலை.
கலை மெசேஜ் பண்ணா நீ அவளுக்கு தானே கொண்டு கொடுக்கணும், எதுக்கு நீ இப்ப இங்க கொண்டு வந்தா?
இல்லை சொல்றத முழுசா கேளு. திடீர்னு கலை எனக்கு மெசேஜ் பண்ணா, அப்போ என்ன ஏதுன்னு நானும் பேசும்போது தான் சொன்னான், சந்தியா இப்படி அசைன்மெண்ட் எழுதிட்டு இருந்தாலும் எழுதும்போது பேப்பர் முடிஞ்சு போச்சான், அவங்க அப்பாட்ட வாங்க சொல்லியிருக்காளான்னு சொல்லி சொன்னான். அதான் சரி நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாமேன்னு வந்தேன். நம்ம நேரடியாக கொண்டு போய் கொடுக்க முடியாதுல்ல அது வீட்டில், அதான் வாங்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லிடலான்னு வந்தேன்.
இல்லை உன் போதைக்கு நானாலே ஊருகா.
என்னல குமாரு, எனக்காக இதை கூட செய்ய மாட்டியால?
சும்மா இல்ல, வெறுப்பேத்தாத. இந்த நேரத்துல பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு நான் கொண்டு போய் இதை கொண்டு போய் கொடுத்தேன்னா அவிய அம்மா என்ன என்ன நினைக்கும்?
ஒரே காலேஜ் ஒரே ஊரு, சந்தியா இப்படி பேப்பர் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அதான் கொண்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லு, உன்கிட்ட நிறைய இருந்துன்னு சொல்லி.
இல்ல என்கிட்டே பேப்பர்ல வேணா எனக்கு தான், நான் கொண்டு போய் வேணா எழுதுறேன். எங்க அக்காட்ட கொடுத்து எழுத சொல்லி நான் வாங்கி நாளைக்கு அசைன்மெண்டாவது சப்மிட் பண்ணுவேன்.
கையை உடச்சு போடுவேன் இந்த பேப்பர்ல கை வச்சேன்னா. இந்த பேப்பர் சந்தியாவுக்காக வாங்கினது, அவளுக்கு தான் போய் சேரணும்.
அப்படியா? அப்படின்னா நீயே அவ வீட்டுல கொண்டு போய் கொடு, நான்லாம் கொடுக்க முடியாது.
இல இல குமார், என்னல குமார் இப்படி சொல்றா? நான் உனக்கு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு தானல.
நீ யாருன்னே தெரியாது, நீ எந்த ஒரு காரன்னு எனக்கு தெரியாது. எந்திரிச்சு ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
செருப்பு பிஞ்சிரும், ஒழுங்கு மரியாதை இந்த பேப்பரை கொண்டு போய் சந்தியா வீட்டுல கொடுத்துட்டு வர இப்போ நீ.
இல்ல அவங்க அம்மா அப்பாலாம் இருப்பாவள,
என்னெல்லாம் நினைப்பாவ? அவி அப்பா இப்ப வீட்டுல இல்ல, அவி அம்மா மட்டும் தான் இருப்பாவ. அவி அப்பா உடம்புடி தான் வந்திருக்காங்களாம். அவர் எப்ப வந்து பேப்பர் வாங்கி சந்தியாவுக்கு கொடுத்தாவ எப்ப எழுதுவா? இப்ப கிடைக்கிற டைம்ல எழுதுவாளா, கொண்டு போய் கொடுத்துட்டு வாழ, அதுக்கப்புறம் மீதி பேசிக்கிடலாம் நாம. நீ என்னைய தர்மடி வாங்க வைக்காம உடமுண்டல்லா. இல்ல நீ ஓவரா இமேஜினேஷன் பண்ணாத என்ன? உன்னையே இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் தானே, அப்ப அவங்களுக்கும் தெரியும்ல நீ யாரு யார் பையன்னு. வேற எதுக்கு உனக்கு தர்மடி உள்ள போகுது? நான் போனாதான் வேணா யாரும் எவரோ தெரியலையே அந்த வீட்டுக்கு வந்து நிக்கானான்னு சொல்லி அடி விழும். உனக்கெல்லாம் ஒன்றும் உள்ளாது போ. எங்க வீட்டுல உள்ள இந்த நேரத்துல எதுக்குலாம் அந்த பிள்ளைகள் வீட்டு தெருவுல சுத்திக்கிட்டு இருக்கான்னு? இல்ல இல்ல ப்ளீஸ்ல குமார் போய் கொடுத்துட்டு வந்துடல. இப்ப கொடுத்தாதான் அவளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லைன்னா அவங்க அப்பா வாங்கி கொடுத்தானா அவ ராத்திரி கடந்து கண்ணு முழிச்சு எழுதிட்டாடாப்பா. அடே அப்பா, கண்ணு முழிச்சு எழுதுனா ஒன்றும் தப்பு இல்லை. படிக்கிற பிள்ளைகள் எப்படி வேணாலும் படிக்கலாம். சரி நான் இப்ப வாங்கிட்டு வந்துட்டேன்ல, போய் கொடுத்துட்டு வாயான். நீ நீ கொடுத்தேன்னு சொல்லி கூட கொடு, ஒன்றும் பரவாயில்ல, நான் கொடுத்தேன்னு சொல்லாண்டான். ஆ அவ அப்புறம் நீ ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பா, உனக்கு எப்படி தெரியும், நீ எதுக்கு கொண்டு வந்தா, ஏன் நீ தரணும்னு என்னையும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பா. உன் பேரை சொன்னாதான் விடுவா. சரி போ, போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வா. போடு ஓடு ஓடு. இருல இந்த ஒரு டம்ளர் காப்பியாவது குடிச்சிட்டு போறேன். இல்ல அந்த காப்பி எங்கேயும் ஓடி போவதில் வந்து குடிச்சுக்கிடலாம், போய் கொடுத்துட்டு வச்சுக்கிறோம். இல்ல ஏற்கனவே காப்பி கழனி தண்ணி மீதி ஆறி போய் கிடக்கு, குடிச்சிட்டு போறேன்ல. இல்ல வந்ததும் சூடா இன்னும் ரெண்டு காப்பி கூட நான் வாங்கி தானேல, போய் கொடுத்துட்டு வா போ. இவன் ஒருத்தன் பியாதியில போறவன் வந்து உயிரை எடுத்துக்கிட்டடாக்கா. இருல போறேன் போய் தொலையேன். சவத்தை உயிரை வாங்குறதுக்குன்னே வந்து தொலைவானுவேன். போ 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 போ, கோவப்படாம மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு போ.
எப்ப சந்தியா கொஞ்சம் ஈஸியா கொஸ்டின் எடுவே.
எப்ப சோடாப்டி, நான் எடுக்க கொஸ்டின் எல்லாம் பார்க்காத சொல்லிட்டேன். நீ இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா நான் கொஸ்டின் எடுத்து பிரயோஜனமே கிடையாது.
இல்லவே நீ கஷ்டமா எடுத்துட்டேன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல பரிச்சை, அதான்.
இப்போ கஷ்டமாக இருந்தால் தான் என்ன கொஸ்டின் நமக்கு தெரிலன்றதை மறுபடியும் படிக்க ஆரம்பிப்ப நீ. அதுக்கு தான் எடுத்துட்டு விடாங்க. சும்மா உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காத. உனக்கு தெரியாமல் பறவை எடுக்கலான்னு பார்த்தேன்னா எனக்கு அசைன்மெண்ட் பேப்பரெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எப்ப ஆமாப்பா சோனி, நீ பார்க்காத, அவ எப்படி எடுக்காலும் எடுக்கட்டும். நமக்கு கொஸ்டின் என்னன்னு தெரியாம இருந்தாதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும், பரீட்சை எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். சரிதான், எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தா தானே நல்லா இருக்கும். உனக்கு நீ என்ன கஷ்டமா இருந்தாலும் எழுதுவா. அப்படிதான் தெரியும், பரீட்சைனா அப்படிதான் இருக்கும். நீ பார்க்காத, ஈஸியா வேணும்னு நினைக்காத, அவ எப்படி தந்தாலும் எழுத தெரியணும்.
இவங்க வர சோனி, உனக்கு ஈஸியாக இருக்க மாதிரியும் பாதி கொடுப்பேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரியும் கொடுப்பேன், கலந்து தான் இருக்கும். நீ அதில் எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணுறேன்னு பார்க்கணும். அதுக்கு தான் இந்த பரீட்சை. ஒழுங்கு மரியாதையை நீ கொஸ்டின் எடுக்க விடு, இங்கே பார்க்காத சொல்லிட்டேன்.
சரி சரி, நான் பார்க்கல பார்க்கல.
படிக்க வேலையை மட்டும் பாரு, நான் சீக்கிரம் கொஸ்டின் எடுத்து முடிக்கேன். அப்போ வந்தப்புறம் தான் ஏ ஃபோர் ஷீட்டு கிடைக்கும். அம்மா சொன்னது ஞாபகம் வச்சிருக்காவளோ அப்பா, வைக்காமல் வரவளோ தெரில.
எப்பயும் நிறைய வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிட வேண்டியதானே, உனக்கு தான் நிறைய தேவைப்படும்ல காலேஜுக்கு.
வாங்கி எப்பயும் வச்சுருப்பேன், முடிஞ்சு போச்சு இப்போ இந்த தடவை. அதுக்கப்புறம் வாங்கியே இல்லை. அதான் இப்போ ஒரு பண்டலாக வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
சரி நீ சாப்பிட்டுக்கிட்டு இரு. பாப்பா அங்கே கீழே சாப்பிட்டுட்டு இருந்தா நான் அவளை போய் கூப்பிட்டுட்டு வரேன். இனிமே அவளை தூங்க வைக்கணும்ல.
ஆ சரிங்க.
காலையில சரியாகலன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ஆ சரிங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரி அப்போ சாப்பிடு. நான் பாப்பா கூப்பிட்டு வரும்போது தண்ணி கொண்டு வரேன். தண்ணி கொண்டு வர மறந்துட்டேன்.
இங்கே ஒரு டம்ளர் காப்பி இல்லைன்னா பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் ஏதாவது ஆற்றி கொண்டாங்கங்க. எல்லா எனர்ஜியும் போயிட்டு இப்போ எனக்கு எனர்ஜி ஏற்ற ஏதாவது வேணும்.
சரி சரி கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
ச்சே, இந்த மனுஷன் நம்மளை எவ்வளோ நம்புறாரு. இதுக்காவது நம்ம பொறுப்பாக வீட்டில் இருந்து அவ்வளோ வேலையும் பார்க்கணும். எதாக இருந்தாலும் விடிஞ்சப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்போ பசிக்குது.
சரிக்கா, நானும் அப்படியே கிளம்புறேனுமே. பிள்ளைகளுக்கு வேற இனிமேதான் சாப்பாடு வாங்கிட்டு போகணும் பத்துக்க. அதனால லட்சுமி வேற தேடுவா, போன விர இன்னும் காணுமேன்னு. சரி அப்போ நான் வரட்டுமா?
இலை தம்பி இரு, இருந்து சாப்பிட்டுட்டு போல. சாப்பிட்டுட்டு போவான்னு பார்த்தேன், என்ன நீ இப்போ கிளம்புறீங்க? என் மோவனை வேற இன்னும் பார்க்கல நீ. அவன் நான் இப்போ வந்தாலும் வந்துருவான், அவனை பார்த்துட்டு போ.
சரி, இனிமே அதான் வீடு நான் பார்த்து வச்சுக்கிட்டேன்ல, இனிமே நான் அடிக்கடி வாரேன், வரும்போது பார்த்துக்கிடியே. சரி நான் இப்போ கிளம்புறேன், நேரம் ஆகி போச்சு பத்தியா. இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு, எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பாடு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போகணும் பத்துக்க. இன்னைக்கு கடலை பிடுங்கினதுனால தான் சரி உன் ஞாபகம் வந்துச்சு. சரி உனக்கு கொஞ்சம் கொடுத்துடலாமேன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். தோட்டத்தில் கிடந்ததெல்லாம் சரி என்னென்ன கொடுக்கலான்னு பார்த்து எடுத்துகிட்டு போவோன்ட்டு எடுத்துக்கிட்டு வந்தேன். லட்சுமிக்கு தெரியாது எதுவும்.
அடுத்த தடவை வரும்போது உங்க அக்காவுக்கு நாலு பனங்கிழங்கு மட்டும் கொண்டு வர மறந்துடாதீங்க, ஞாபகமா கொண்டு வந்துருங்க.
ஆ சரி சரி, கண்டிப்பாக கொண்டாரு.
எங்க சும்மா இருங்க நீங்க வேற.
ஆமா, பனங்கிழங்கு பனங்கிழங்குன்னு தானே அலைஞ்சா.
ஏ அப்பா, இந்த மனுஷங்கிட்ட ஒரு பணங்கிழங்கு கேட்டதுக்கு அதை சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாரம்மா.
அது இல்லடே, உங்க தம்பி தோட்டத்துல தான் பனங்கிழங்கு இருக்குன்னு சொல்லியாம்ல, அதான் கொண்டு வானே, வேற ஒண்ணும் கிடையாது.
ஒரு நாள் வாங்க வேணா தோட்டத்துக்கு, என்னென்ன வேணுமோ வந்து கார் எடுத்துட்டு வந்து எல்லாம் பறித்து அள்ளி போட்டுட்டு போங்க.
அதான் உன் பொண்டாட்டி இருப்பாள, வேற எங்க நாங்க வாரது?
இல்லை இல்லை, அவள் இப்போ தோட்டத்துக்கு அவ்வளோவா வர மாட்டா. என்னைக்குன்னா அவளா வருவா, இல்லைன்னா நான் கூப்பிட்டாதான் வருவா. நீங்கள் வாங்க பார்த்துக்கிட்டியே. நீ வரும்போது மட்டும் ஃபோனை பண்ணு, அப்போ நான் லட்சுமி இருக்காளா இல்லையா வருவாளா என்னன்னு நான் உனக்கு சொல்லியே, அதுக்கப்புறம் வா என்ன.
ஆ சரி தம்பி.
மருமகன் பிள்ளைய தான் பார்க்கவே முடிய மாட்டேங்கு. சரி பரவாயில்ல, இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம். சரி நான் வாரேன்.
ஆ சரி வாங்க.
இலே தம்பி.
ஆ சொல்லுக்கா.
கட்டை போய் திரட்டு மலடி கொண்டு வந்த பையன் போகும்போது பிள்ளைகளுக்கு சாப்பாடு வாங்கணும்ல, வேற கவர்னா அது எங்கேயாவது அந்த விழுந்துற போகுது, அந்த பைக்கில் போட்டு வச்சுக்கிட்டு வரல, எடுத்து தரட்டுமா?
ஐயா ஆமாம் தாக்கா, நாலஞ்சு பொருள் வீட்டுக்கு வாங்க வேண்டி இருந்தாலும் நான் அதில் வாங்கி போட்டு எடுத்துகிட்டு போவேன்ல, எடுத்துகிட்டு வாங்க கொஞ்சம்.
இந்தா கொஞ்சம் இரு, நான் இந்த எடுத்துட்டு வரேன்.
இங்க பாருங்க மச்சான், பிள்ளைகளையாவது ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. தங்கச்சி தான் கோவப்பட்டுக்கிட்டு வராது.
ஐயே பிள்ளைகள்கிட்ட சொன்னேன்னு வைங்க, அதுவே தாய்காரிக்கிட்ட அழகா போட்டு கொடுத்துரும். அப்புறம் அவ்வளோதான், லட்சுமி ஆடு ஆடுன்னு ஆடிப்புடுவா.
குடும்பம்னா பிரச்சனை இருக்கதான் செய்யும், அதை சரி பண்ண பார்க்கணும்ல. இப்படியே பேசாம எத்தனை காலம் இருப்பிய? உன் பிள்ளைகளுக்கும் தெரியணும்ல, இதுதான் அத்தை வீடு, அத்தைக்கு பிள்ளைகள் இருக்கு, நாலு சொந்த பந்தம் இருக்குன்னு.
சரிதான், நான் லட்சுமியை விட்டுட்டு ஓடுன காலத்தில் ரெண்டு பிள்ளையோட அவ இருந்தா. அந்த நேரத்தில் அக்காட்ட வந்து பேசும்போது அவியலுக்குள்ள வாய் தகராயிரா இருக்கு. வேற நம்ம என்ன பண்ண, எல்லாம் என்னோட தப்பு தான்.
தப்ப நம்ம மேல வச்சுக்கிட்டு லட்சுமி தங்கச்சி மேல கோவப்பட்டா வேற அவ இப்படிதான் இருப்பா. அவ மேக்கமா நியாயம் இருக்கதான் செய்யுது. அதனால அவ மேல கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. நானே ரமணிட்ட பல தடவை சொல்லி பார்த்துட்டேன், நீங்க வாயை முடுங்க வாயை திறக்காதீங்கன்னு அவ என் வாயை அடைப்பா. வேற நம்ம என்னத்தை சொல்லணும்னு நான் பாட்டுக்கு விட்டுருவேன்.
என்ன ஏன் பேர் அடிபடுது?
ஆடா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம். சீக்கிரம் கொடு பைய கொடு, அவருக்கு நிறைய வேலை இருக்கு அவன் தம்பிக்கு, போயிட்டு வரட்டும். பிள்ளைகள் வேற வீட்டுல பசியா இருக்கும்.
இந்தாலே தம்பி கட்டை பை.
சரி மாமா, அக்கா வாரேன்.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ரமணி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிராவ்ல அந்த லிஸ்ட் இருக்கும் மரம் கொஞ்சம் எடுத்துட்டு வாயா.
நீங்க போய் அதை முத எடுங்க. நான் உங்க மோகனுக்கு முத போன் அடிக்கேன். அவன் எப்போ போனான் தெரியுமா? ஏ ஃபோர் ஷீட் வாங்க போறேன்னு சொல்லிட்டு இன்னும் அவன் வீட்டுக்கு வரல. இன்னைக்கு வரட்டும், அவன் கதவை பூட்டி வெளியே போட்டுறிய அவனை.
அவன் வருவான், ஃப்ரெண்டு பைபிளோட இங்கே தான் எங்கேயாவது நிற்பான். வருவான் வருவான். நீ போய் வேலையை பாரு. ராத்திரிக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டியா?
இனிமேதான் மாவை கலக்கி வெளியே வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கு. மதியம் வச்சு சாம்பார் இருக்கு, அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவீல்ல?
ஆ போதும் போதும். போகும்போது போய் குளிர் போட்டா வெளியே எடுத்து வை மாவு. போ.
அப்போ அந்த லிஸ்ட்டு
அதை நானே எடுத்துக்கிட்டியே, எனக்கு வேற நேரம் ஆகி போச்சு, நான் கடைக்கு போனோம். நீ போய் சமையல் கட்டில வேலை கிடந்தா போய் பாரு.
என்ன என் அப்பனை பெத்த தாய் கிழவி மூஞ்சி தொங்கி போய் இருக்கு. ஏதோ உன் மருமவட்ட அடிக்கிட்டி வாங்கிட்டியா? கரண்டி அப்ப எதையும் வச்சு மண்டையில கொத்தி விட்டால மூஞ்சி தொங்கி வாடி போயில கிடக்கு. என்ன கிழவி?
உன் அம்மா என்னைய கரண்டி எடுத்து கொத்தி விடுவாளோ? கொத்தின கையை நான் விட்டுருவானாக்கும். கையை முறிச்சு அடுப்புக்குள்ளே போட்டுறேன்டானாக்கும்.
அதானே, நீ யாரு, எப்படிப்பட்ட ஆளு? உன் மேல யாராவது கைய வைக்க முடியுமா? நீ தான் சொர்ணக்காக்கே அக்காவாச்சே.
சும்மா இருளே பேராண்டி. உங்க தாத்தனை இன்னும் காணோம், நானே அவர் இன்னும் காணுமேன்னு எதிர்பார்த்து காத்து கிடக்கேன்.
பர்றா, தாத்தாவை தேடிதான் வழி மேல் விழி வைத்து காத்திருக்கியோ? அப்பா கூட தானே தோட்டத்துக்கு போயிருப்பாவ. அப்பா வரும்போது வருவாவ.
இல்லைல்ல, உங்க அப்பையும் கூட தோட்டத்துக்கு போல. பழைய இடம் இருக்கு பத்தியா, அங்கே குத்தகைக்கு விட்ட இடத்துல பார்க்க போறேன்னு சொல்லி போனாரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு. அதான் இன்னும் காணும், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். குத்தகை காசை தராமல் ஏமாத்திட்டு அடந்தான். அதான் அவனை பிடிச்சி நேரில் பார்த்து காசை வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டேன். அதான் போன மனுஷனை இன்னும் காணுமே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு கொஞ்சம் மனசு படபடன்னு இருக்கு.
அதெல்லாம் தாத்தா வந்துருவாவே. ஏதோ சைக்கிள் வீட்டுல பஞ்சர் ஆயிருக்கும். ஆனா அதை ஓட்டிட்டு வர லேட் ஆகாம இருக்கும். வருவாவ வருவாவ, பயப்படாத கிழவி.
ஏலே சோவாரி, நீ எப்படா வீட்டுக்குள்ள வந்தா?
Cool mummy cool, why you shouting?
செருப்பு பிஞ்சிரும் பத்துக்க. வந்தேன்னு வையன் பூரி கட்டை எடுத்து மண்டையை பொளந்துருவேன். பரீட்சை வர போகுதில்ல, கொஞ்சமாவது உடம்புல உனக்கு பயம் இருக்கால? இன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்தேன்னு உன் தோலை உரிக்கணும்னு தான் இருந்தேனா.
மம்மி கூல் கூல், எக்ஸாம்ல நமக்கு ஜுஜுபி மாதிரி அசால்ட்டா தூசி மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருப்பேன். என்ன எல்லாம் போயிட்டு நீ இப்படி திட்டலாமா?
எல்லா கிளாஸ்லயும் ரெண்டு ரெண்டு வருஷம் இருந்து தூங்கிக்கிட்டு வரவன் ஏதோ போன வருஷம் ரெண்டு வருஷம் பாஸ் ஆகிட்டான்னா உனக்கு திமிரு அதிகமா போச்சு. இந்த வருஷம் நீ பன்னெண்டு பாஸ் ஆகலன்னு வைக்கி ஏதோ மளிகை கடை துணி கடை ஏதாவது ஒரு கடையை பார்த்து வேலைக்கு அனுப்பிடுவேன். ஆமா, இல்லைன்னா உங்க அப்பையும் கூட போய் தோட்டத்து வேலையை பாருன்னு விட்டுருவேன், பாத்துக்க.
மம்மி, கை வசம் எவ்வளவு தொழில் இருக்கு. தேங்காய் வெட்ட போனா போதும், தேங்காய் வியாபாரி ஆயிரலாம். அப்புறம் மம்மி, நான் பிசினஸ் மேன். படிச்சா மட்டும்தான் வேலை செய்ய முடியும், சம்பாதிக்க முடியும்னு இல்ல, பிசினஸ் பண்ணலாம். படிச்சவன்லாம் அப்புறம் நம்ம கிட்ட வந்து கை கட்டி வேலை செய்வான் சம்பளத்துக்கு வந்து.
வாய் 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 இல்லைன்னா உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்ல.
ஆமா, வீடே என்ன அமைதியா இருக்கு? வீட்ல பூ மாதிரின்னு ஒரு முல்லை மாதிரி இருக்குமே, அந்த முல்லை மாதிரி எங்க? அவளை பத்தி நீ பேசாதல, உனக்கு அவளை பத்தி பேச தகுதியே கிடையாது. பையனை படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு அனுப்பி பையனை பெத்தையில கடைசியில நல்லா பாத்துக்கிடுவான்னு நினைச்சேன்னா நீ பாத்துக்கிடுவன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல, நீ படிப்புன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல, எல்லாம் போச்சு. அடுத்த வீட்டுக்கு போறவா அவ தான் படிச்சு முன்னேறுவா போல தெரியுது.
ஆமாம், அவளை நீங்கள் நல்லா படிக்க வைங்க, அடுத்த வீட்டுக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கட்டும்னு.
இந்த முட்டா பைய படிக்காண்டீங்க, இவன் என்ன பண்ணியது?
ஏலே பேராண்டி, நீ நல்லா படிக்க வேண்டியது தானே. படித்து பாஸ் ஆகி நாளைக்கே ஒரு நல்ல வேலையில் போய் உட்கார்ந்தா கை நிறையா சம்பளம் வாங்கலாம்ல.
பாட்டி இங்க பாருங்க, நீங்களாம் வந்து என்னைய ஒரு ஆளுகிட்ட கை கட்டி வேலை பார்க்க சொல்றீங்க. நான் வந்து ஒரு தொழிலதிபர் ஆகலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது. அப்படியா தொழிலதிபரே? இந்தாங்க வாங்க, சப்பாத்தி மாவை உருட்டுங்க இருந்து. இப்ப நீ எனக்கு இந்த சப்பாத்தி மாவை உருட்டி தார சொல்லிட்டேன். இது என்ன பத்தி என்ன நினைச்சுக்கிட்ட? என்ன போய் சப்பாத்தி மாவு உருட்ட சொல்ற? உருட்டு, இதையாவது உருட்டு, இதுக்குதான் நீலாம் லாக்கி. இங்க பாருமா, இத உருட்டுனாலும் நான் ஒரு சமையல் மாஸ்டரா போய் சேர்ந்து ஹோட்டல் வைப்பேன். அங்கேயும் நான் முதலாளியா தான் வருவேன். உன் வாயி உன் உருட்டு, நீ நல்லா இருந்து உருட்டிக்கிட்டு சீக்கிரம் சப்பாத்தி மாவையும் நீ நல்லா உருட்டி வை. தேய்ச்சி தேய்ச்சி தா, நான் போட்டு எடுக்கேன். போய் நான் தக்காளி தொக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வேலையை முடிக்கணும். அப்பா இப்போ வருவாவ, பசிக்குதுன்னு வருவாவ. நாலஞ்சு நாளாக எனக்கு சப்பாத்தி சுட்டுதான் ராத்திரிக்கு ஒரே சோறா போடுறா, எனக்கு வயிறு ஜீரணம் ஆக மாட்டேங்காரு, அது வாங்க மாட்டேங்குது, என்னென்னமோ சொல்லிட்டு கிடக்காரு. சப்பாத்தி கேட்டுட்டு கிடக்காருன்னு தான் நான் இப்போ மாவு பிணைய வந்தேன். ஒழுங்கு மரியாதையாக பிணைஞ்சுதா ஊரு சோவாரி. நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னைய போய் இப்படி வேலை வாங்குறாவள வீட்டுல. இந்த பூ மாதிரிலாம் எந்த ஆள போனா?
அவன் ஏதோ என் ஃப்ரெண்டு பிள்ளை வீட்டில் படிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு போனா பத்துக்க. இப்படி பொம்பளை பிள்ளையே அங்கே இங்கன்னு அனுப்பாத அடுத்த வீட்டுக்குன்னா சொன்னா கேட்காண்டங்க உங்க அம்மா. அவளை கொஞ்சம் நீயாவது சத்தம் போடல.
ஓ, படிக்க போயிருக்காளோ? சந்தியா சோனியா வீட்டுக்கு போயிருப்பா. அங்க போனா ஒன்னும் பிரச்சனை இல்ல பாட்டி. அங்க என்ன பயில் வேலை இருக்கானுவே, பயில் இருக்க வீட்டுக்கு அனுப்பதான் கொஞ்சம் பயப்படணும். இதுக்கெல்லாம் எதுக்கு பாட்டி பயப்படியா?
என்னதான் இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு பொம்பளை பிள்ளையில அனுப்பப்படாதுலே.
கிழவி, நீ நினைக்க மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா கடை. சப்பாத்திக்கு மாவு உருட்டுன்னு அம்மா சொல்லிட்டா, கொஞ்சம் உருட்டான்.
இல்லை போல, என் கையெல்லாம் வழங்காது. என் கையில் இதெல்லாம் பிணைய அளவுக்கு தெம்பு இல்லை. நீயே பிணை, ஆம்பளை பையன் உனக்கு திராணி இருக்கு, நீ தான் எல்லாம் செய்யணும். என்னைய வேலை வாங்கியா?
கிழவி உஷாரா தப்பிச்சுட்ட பத்தியா? கடைசியில நான் மாட்டிக்கிட்டேன். உன் மருமவ உன் மேல உள்ள கோவத்தை தான் என் மேல காட்டிட்டு போறான்னு நினைக்கேன்.
நீ எங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பத்தைக்கிறத விட்டுட்டு வேலையை பாரு.
கிழவி உஷாரா இருக்க, நம்ம தான் மாவு பிசையணுமோ?
ஆ எங்க வாங்க வாங்க.
ஐயோ, இந்த நேரத்துல இந்த தெருவில் சுத்திக்கிட்டு இருந்தா என்னைய பாக்குறையே என்ன நினைப்பாவ? இன்னைக்கு நான் தரமடி வாங்க போறது உறுதின்னு நினைக்கேன். இப்ப எப்படி சந்தியாவை கூப்பிடுறது? பேசாட்டிக்கு போன் அடிச்சு வெளியே வர சொல்லிடுவோமா? அவிய அம்மா வேற இருக்கும். நீ என்னல நீ வந்து பேப்பரை கொடுக்கா என்ன ஏதுன்னு கேட்டா என்னத்தை சொல்லி சமாளிக்க? சந்தியாலும் நாளா இவங்கிட்ட பேப்பர் கேட்கலாமான்னு நீர்வா. வேற அந்த நேரத்துல சரண தந்தான்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன பண்றது? எப்படி இந்த பேப்பரை கொடுக்க? சந்தியா, ஐயோ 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 பயமா இருக்கே கூப்பிடுறதுக்கே, வாயிலிருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது சத்தமா. எவன் கூட வேணாலும் சவகாசம் வைக்கலாம், இந்த லவ் பண்றவன் கூட சவகாசம் வைக்கவே கூடாது. வச்சா இப்படிதான் ராத்திரி நேரத்துல அங்க போ அங்க போன்னு உயிரை எடுப்பானுவன். அடக்கடவுளே, நாய் வேறையா? ஷூ நாய பொய்த்துள்ள கருமமே, நீ வேற உயிரை எடுக்காத. ஷூ ஷூ போனாய போனாய, ஷூ தூர போனாய, உயிரை எடுக்காத. ஐயையோ மேலே ஏறுது, நான் ஒரு பிஸ்கெட்டு கூட கொண்டு வரலையே, பிஸ்கெட்டை போட்டு ஏமாத்தியதுக்கு. ஐயையோ கடவுளே என்னைய காப்பாத்து. சந்தியா அந்த நேரத்துல வெளியே வந்தாலாவது நல்லா இருக்கும், இந்த அம்மானு கொடுத்துட்டு ஓடிடலாம். நான் அந்த தெருவு பக்கம்லாம் இது வரைக்கும் நான் வந்ததே கிடையாது. திடீர்னு இந்த பக்கம் வந்தா என்ன நினைப்பாவே அவிய வீட்டுல? வேற வழி இல்லை, வீட்டுக்குள்ள போயிட வேண்டியதுதான். ஷூ நாய ஓடு. சப்பா நல்ல வேலை இந்த நாய் ஓடிருச்சு.
ஏன் மக்க அவ்வளவும் படிச்சுக்கிட்டு இருக்கு, பசி தூக்கம்னு ஒன்றும் தெரியாத அளவுக்கு படிக்கும் போல இருக்க பிள்ளைகளு. மணி வேற ஒன்பது தாண்டிருச்சே, இன்னும் இந்த மனுஷனையும் காணோம். பசிக்குதுன்னுலாம் சொல்லுவாளுவே. பரவாயில்லையே, சுவாணி கூட இன்னைக்கு பசிக்குன்னு சொல்லாம அவ பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காளே. என்னம்மா அப்பா வந்துட்டாவளோ? பரோட்டா சாப்பிட கூப்பிட வந்தியோ? இல்லல, இன்னும் உங்க அப்பா வரல. அதான் பிள்ளைகளு பசி தாங்காதவள, இன்னும் சாப்பிடாம வேற கிடக்குவல, படிச்சுட்டு இருக்கவளா இல்ல என்ன பண்ணுது தூங்கிட்டு வலான்னு பாக்கலான்னு வந்தேன். பார்த்தா அவ்வளோ நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப இன்னுமா அப்பா வரல? ஆமாலாம், என்னன்னு தெரியல, உங்க அப்பா என்ன ஆளை காணோம். சரி நீங்கள் போய் படிச்சுட்டு இருங்க, நான் வெளியில உங்க அப்பா வரானான்னு பாக்கேன். வந்தாருன்னா சாப்பிட கூப்பிடியே. பிள்ளைகளா நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இங்க சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போலாம். இல்ல எங்க அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பா பெரியம்மா, நாங்க வீட்ல போய் சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஆமாம் பெரியம்மா, நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா சரி, அப்ப இருந்து படிங்க, நான் வெளியே இருக்கேன்.
எம்மா அப்பா இன்னும் வரலன்னா எங்கே இருக்காவே என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்குறதா இருந்தா ஏ ஃபோர் ஷீட் வாங்கிட்டாவலான்னு ஒரு வார்த்தை கேளுமா.
ஆ சரிம்மா சரி. சரி இன்னும் அப்பா வரலையா? புரோட்டாதுங்க ஆசையா இருக்கு, நாக்கு வேற ஊறிக்கிட்டே இருக்கு.
சந்தியா சந்தியா.
ஏன் இன்னும் இந்த மனுஷன் வரல? யாரது சந்தியாவை தேடியது?
ஆ அக்கா, நான் தான் மேல திரு கிருஷ்ணன் இருக்கார்ல, அவிகளோட பையன்.
ஓ மேலதர் கிருஷ்ணமோகனா? சரியா, நீ என்ன இந்த பக்கம்?
ஆ அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த பேப்பரை சந்தியாட்ட கொடுக்க வந்தேன். நானும் அவ காலேஜ் தான் படிக்கேன், ஒரே கிளாஸ் தான் நாங்கள்.
அப்படியா? பேப்பரா? இந்த பேப்பரு நீ என்னப்பா கொண்டு வந்ததாரா?
ஆ அது ஒன்றும் இல்லைக்கா, அவளுக்கு பேப்பர் முடிஞ்சிட்டுன்னு அவள் ஃப்ரெண்டு கலைட்டு சொல்லியிருப்பா போல இருக்கு. அவகிட்ட நான் ஒரு டவுட்டு கேட்க ஃபோன் பண்ணினேன். அப்பதான் சொன்னா சந்தியா எப்படி பேப்பர் இல்லாமல் எழுதாமல் இருக்கான்னு. அந்தால சரி அப்போ நான் கொண்டு கொடுக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்துச்சு, அதான் கொண்டுக்கிட்டு வந்தேன்.
ஐயா அப்படியா? ஆமா, அவ நாங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து தங்கச்சியாரி எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காளுவே. இப்ப கூட பேப்பர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அப்பாவுக்கு போன பண்ணுனா ஞாபகம் வாங்கிட்டு வர சொல்லுமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பத்துக்க. ஐயா அப்பாட்ட அப்பயே சொல்லி விட்டா.
கற்கல்லே சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கப்பான்னு போன பண்ணி அப்பயும் இந்த மனுஷன் இன்னும் வர காணோம். பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு எதுவும் எழுத வேண்டி இருக்குமோ என்னமோ தெரியலையேன்னு நானே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் பத்துக்கப்பா.
ஆமாக்கா, இந்தாங்க இதை கொடுங்க. எழுத வேண்டி இருக்கும்ல, அதை நான் வீட்டில் இருந்துன்னு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. படிக்க பிள்ளைகள் இப்படிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம்ப்பா தம்பி. நீ அப்பா ராத்திரி வாங்கிட்டு வந்தப்புறம் நாளைக்கு உனக்கு தர சொல்லி என்ன?
இல்லை பரவாயில்லக்கா, இருக்கட்டும்.
நீயும் காசு கொடுத்துதான் உங்க வீட்டுல உனக்கு வாங்கி தந்திருப்பாவ. வேற நீ அதை எடுத்து இங்க தந்துட்டேன்னா வேற நாளைக்கு உன் வீட்டுல கேட்கும்போது கேட்பாவல்ல, உனக்கு அவ்வளோ வாங்கி தந்தேனே எங்க போச்சுன்னு. அதனால அதெல்லாம் தப்பு, நான் தந்துடுறேன் என்ன. ஐயா அப்பா ராத்திரி லேட்டா வருவாரா இருக்கும்னு நினைக்கேன், அதான் இன்னும் காணோம். வந்ததும் நான் காலையிலே காலேஜில் அவ வருவாள்ல, அப்ப தர சொல்லிடுறேன்.
ஐயா வேண்டாக்கா, என்கிட்ட நிறைய இருக்குது, அதனால தான் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிப்பா தம்பி. என்ன சந்தியாவை கூப்பிடட்டுமா? அவகிட்டே கொடுத்துட்றியா?
வேண்டாம் வேண்டாம், சந்தியாவெல்லாம் கூப்பிட வேண்டாம், நீங்க கொடுத்துருங்க அவகிட்ட. சரி நான் வாரேன்.
ஆ சரிப்பா தம்பி, போயிட்டு வா. பரவாயில்ல, படிக்க பிள்ளைகள் இப்போ உள்ள காலத்து பிள்ளைகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல உதவியா இருக்குதுவே. எம்மா சந்தியா,
அந்த நாக்கை பிடுங்கி போத அடுப்புக்குள்ளே போடணும். நான் நாக்கு நடனம் ஆடுது.
உனக்கெல்லாம் புரோட்டாவோட அருமை தெரியலவே.
இரு இரு, உனக்கு அப்புறம் நான் ஃபோன்ல இருந்து ஒரு வீடியோ அனுப்புகிறேன், பரோட்டா எப்படி செய்யாவேன்னு. அதுக்கப்புறம் நீ பரோட்டா திங்கிற ஆசையே உனக்கு வெறுத்துரும் பாரு. அதுக்கப்புறம் நீ வாழ்நாள்லே பரோட்டா தின்னுக்கிட மாட்டா பார்த்துக்க.
இங்க பாரு, நீ எந்த வீடியோ அனுப்புனாலும் சரி அதுக்கெல்லாம் நான் அசரே மாட்டேன். நாங்கெல்லாம் புரோட்டா லவ்வர்.
ஆமாம் ஆமாம், பெரிய பரோட்டா லவ்வர்.
எம்மா சந்தியா,
என்ன அம்மா என் பேரை இலம் விட்டுக்கிட்டு வரா?
எம்மா இங்க பாரு.
என்னம்மா அப்பா பேப்பர் அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டாவளா? இப்போதான் வரலன்னு சொன்னா அதுக்குள்ளே வந்துட்டாவளாக்கும்.
ஐயா அப்பா பரோட்டா வாங்கிட்டு வந்திருப்பாவ, ஜாலி ஜாலி. எம்மா அப்பா தான் சாப்பிட வரட்டுமா? அப்புறம் படிச்சுக்கிடுறேன். ஏன்னா உங்க அப்பா இன்னும் வரல. இது ஒரு பையன் வந்து தந்துட்டு போனான். அது அந்த மேல தெருவு கிருஷ்ணா மாமன் ஒருத்தன் இருக்கான் பத்தியா, கருப்பா இருப்பானே,
ஆமாம்,
அவன் தான் இப்பதான் வந்து தந்துட்டு போனான். வெளியே உங்க அப்பனை காணுமேனு சரி பாப்பமேன்னு வெளியே போனேன் தெருவுக்கு. போனா வாசல்ல நிக்கான், சந்தியா சந்தியான்னு கூப்பிட்டுக்கிட்டு.
அவனா? அவன் எதுக்கு பேப்பர் கொண்டுக்கிட்டு வந்தான்?
அதான் நானும் கேட்டேன், உனக்கு யார் யா சொன்னா சந்தியா பேப்பர்லன்னு ஏதோ உன்கிட்ட சொல்லி கேட்டாலோன்னு சொல்லி கேட்டேன்.
நான் எதுவும் அவன்கிட்ட சொல்லலையம்மா.
உன் ஃப்ரெண்டு பிள்ளை கலைகிட்ட சொன்னியாமே, அவகிட்ட அவன் ஏதோ டவுட் கேட்கறதுக்கு போட்டானா போன்னு. அப்ப அவ இப்படி சந்தியா பேப்பர் இல்லாம இருக்கான்னு சொன்னானா. அந்தால சரின்னு அவன் வீட்டுல கிடந்துன்னு எடுத்துக்கிட்டு வந்திருக்கான்.
அப்படியா? ஆமாம், கலைக்கு மெசேஜ் போட்டேன், என்ன பண்ணியான்னா பேப்பரில் அந்தாலும் எழுதாமல் இருக்கேன்னு சொன்னேன். அப்போ அவ சொல்லியிருப்பாள் அவன்கிட்ட. சரி கொண்டா, இப்போதைக்கு நமக்கு பேப்பர் தான் தேவை, அப்புறம் வேணா பார்த்துக்கிடலாம்.
ஆமா அதான் நான் வாங்கினேன் பத்துக்கா, இல்லாட்டினா வாங்கியிருக்க மாட்டேன். அதான் அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ஐயா அப்பாட்ட சொல்லி விட்டுருக்கா, வருவாரு, இனிமேதான் சந்தைக்கு போனவர் இன்னும் வரல, உடன்குடியில இருந்து வந்ததை நாளைக்கு வாங்கிட்டு வருவாரு, நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது சந்தியாட்ட கொடுத்து விடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த பேப்பரை நீ இப்ப எடுத்து எழுது, நாளைக்கு அப்பா வாங்கிட்டு வந்தப்புறம் கொண்டு கொடுத்துறேன்னு.
ஆ சரிம்மா.
சரி உட்கார்ந்து எழுதுங்க, நான் கொஞ்ச நேரம் தெருவுல இருக்கேன் உங்க அப்பா வர வரைக்கும்.
ஆ சரி.
ஏம்மா அப்பாக்கு முத போனை போட்டு கேளு, எங்கன வந்துகிட்டு இருக்காவே என்னன்னு. சரியில்ல, இவ பொராட்டாக்கு பறந்துகிட்டு திரிவா, என்னமோ பொராட்டாவே திங்காதவ மாதிரி.